அவள்கிட்ட நீங்க தாலி ஏத்துனாதான் நான் அவளுக்கு நாத்தனாதான் மாறுவேன்.
ஆ. சரி. ஆமா.
அதனால என்ன பண்றீங்க, அவ கஷ்டப்பட்டு தான் குத்துவா.
என்ன பண்ணணும்?
ஆனாலும் அந்த குத்தை நீங்க வாங்கிக்கணும்.
சரி, வலிக்காதம்மா, லேட்டா வலிக்குது.
ஏன்னா உங்க பல்ல அப்பதான் அவளுக்கு தெரியும். அது மாதிரி உங்க பல்ல அவளுக்கு தெரியாது.
ஆ. ஆ.
அவ என்னமோ நினைச்சுக்கிட்டு இருக்கா உங்களை பத்தி.
ஆமா ஆமா.
நான் வந்து வாடி அடி உம்மா காதை கடிக்க வாடி.
ஓ விடு.
அண்ணா நீங்க குனிஞ்சுங்கண்ணே, நீங்க குனிஞ்சுங்க. யாரு எது கேட்டாலும் நீங்க சொல்லக்கூடாது. அவ 1ல இருந்து 10 வரைக்கும் எண்ணுவா.
ஆ.
இல்லைன்னு வச்சுங்களேன், நீங்க இடையில பேசிட்டீங்கன்னு வச்சுங்களேன், திரும்பவும் 1ல இருந்து வருவா.
சரி. ஆ.
நீங்க 9 வரைக்கும் சொன்னாலும் இதுதான் நிபந்தனை.
சரி.
நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ஏலேலோ ஏலே ஏலேலோ.
இருக்கும் இடத்தை விட்டு.
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகிறார் ஞான தங்கமே. இவர் ஏதும் அறியாரடி ஞான தங்கமே. இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகிறார் ஞான தங்கமே.
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞான தங்கமே. அவர் எவரும் அறியாதடி ஞான தங்கமே.
ஆமா, வாங்க எல்லாரும் நல்லா.
வணக்கம் வணக்கம்
வணக்கம் வணக்கம் வணக்கம் வணக்கம். வாழ்த்துக்கள் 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 வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா?
சரி தாத்தா, எங்க இருந்து வர்றீங்க? அப்படி நான் எல்லாம் நல்லா இருக்கேன் தாத்தா.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இமயத்திலிருந்து குமரி போய்கிட்டு இருக்கேன்.
என்ன தாத்தா?
இமயத்திலிருந்து குமரிக்கு போய்கிட்டு இருக்கேன்.
இப்ப நீங்க எங்க எங்க இருந்து வர்றீங்க?
குமரி தார போய்கிட்டு இருக்கும் பொழுது இடையில உங்க இதானே இதானே வள்ளி வள்ளி இல்ல தோழியா கங்கை யமுனை இப்படி பல நதிகளில் போய் வந்துகிட்டு இருக்கேன்.
அங்கே எம்னே தோழி தோழி சரி சரி கோதாவரி. சரி தாத்தா.
வரும்பொழுது இடையில உங்க அப்பா நம்பிராசனை பார்த்தேன்.
எங்க அப்பா நம்பிராஜனா அப்படி சொல்லுங்க தாத்தா.
உங்க அப்பா நம்பிராசனை பார்த்தேன். அவர் சொன்னாரு, பிள்ளைகள்லாம் வெளிமலை சரல்ல குறிஞ்சி நிலத்துல காவல் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அவர்களை போய் ஆசீர்வாதம் பண்ணிட்டு போன்னு சொன்னாரு.
காட்டுக்குள்ள தெரியும். சரி தாத்தா.
அதனால ஆசீர்வாதம் பண்ண வந்திருக்கேன். நீங்க வள்ளி இது இல்லையா, தோழியா?
தோழி தோழி தாத்தா தோழி.
வள்ளியை கூப்பிடுங்க.
நீங்க எங்க அம்மா பாக்குற அவ்வளவுதானே?
ஆமா,
அம்மா
அம்மாவா?
அம்மா இந்த இடத்துல தலை வள்ளி அம்மா
உங்க அம்மாவா? வள்ளி வள்ளி வணக்கம் வணக்கம் வணக்கம்.
தாத்தா நமஸ்காரம்.
வாழ்த்துக்கள் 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 வாழ்த்துக்கள். ஆமா, ரொம்ப தூரமாக,
சரி நல்லா இருங்க. ஆத்தாடி சும்மா இல்ல. சொல்லுங்க.
அதனால உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கலாம்னு வந்திருக்கேன். அங்கிருந்து.
சரி, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி.
ஆமா, ரொம்ப தூரமா வந்திருக்கேன்.
ஆமா
ரொம்ப தூரமா நடந்தே வந்த களைப்புல ஒரே பசித்தாகமா இருக்கு.
அதான் அப்படியா?
ஆமா,
அப்படி ஆபத்து
ஏன் இல்ல பசியால் உடம்பெழுந்தேன், கொஞ்சம் ருசியாய் உணவளிப்பாய். அள்ளி பசியாய்
உடல் இழைத்தேன், கொஞ்சம் ருசியால் உணவளித்தேன்.
கொஞ்சம் ருசியாய் உணவளிப்பாய். உண்டு பசியான நேரம் எங்கிருந்து சென்றிடுவேன்.
பசியால் உடல் இழைத்தேன்.
கொஞ்சம் ருசியாய் உணவளிப்பாய்.
கொஞ்சம் புசிக்க கிடையாது தாத்தா உணவு நீரே, கொஞ்சம் புசிக்க கிடையாது. உணவு கலகது போல கொஞ்சம் துயரம் அமுதீது கொஞ்சம் புசிக்க கிடையாது.
அள்ளியேதாய் இன்னும் தருவாய், அதை எனக்கு அருள் புரிவாய். அள்ளியேதாய் இன்னும் தருவாய், அதை எனக்கு அருள் புரிவாய். உண்டு பசியான உணவு இங்கிருந்து சென்றிடுவேன். ஏதாய் இன்னும் தருவாய், அதை எனக்கு அருள் புரிவாய்.
தேனோ தினைமாவோ கொஞ்சம் திரட்டி அருள்தாரே தாத்தா, தேனோ தினைமாவோ கொஞ்சம் திரட்டி அருள்தாரே. அதை தின்று வயிற்றின் பசியை என்று தணிக்கிறேன். தேனோ தினைமாவும் கொஞ்சம் திரட்டி அருள்தார். தாத்தா, இங்க காடு, இந்த
தாத்தா,
சரி
கானகத்துல நாங்க எது சாப்பிடுறோம்னா தேனும் தினமாவும் மட்டும்தான் சாப்பிடுறோம்.
சரி.
நீங்க நினைக்கிற மாதிரி ஆகாரம் எல்லாம் எங்களால கொடுக்க முடியாது.
இல்லையா?
இதுதான் ஆகாரம் எங்களுக்கு.
எதை இருக்கிறத கொடுங்க, நான் பசியா இருக்கிறேன்.
அம்மா, நம்ம இடத்துல இருக்கிறத நம்ம தர முடியாது. உங்க அண்ணன் வந்து நீங்க கொடுங்கப்பா.
அண்ணா நீங்க கொடுங்கண்ணே.
முதல்ல
ஏய், உன் கையால சாப்பிட வந்திருக்கேன். பொம்பளை பிள்ளைகிட்ட
ஏய் ஏய் அம்மா,
என்னையா?
யாரு
அம்மா, தேனு தெரியுமா குழக்கு செல்வானே, தெரியுமா குழக்கு
ஏய், ஏன்னா நோண்டி நோண்டி கொடுக்குது, நோண்டி நோண்டி கொடுக்குது நுங்கா. ஏப்பா, ஏன்னா நுங்கா நோண்டி கொடுத்துக்கிட்டு இருக்கு.
இல்லப்பா, தேனு தெரியுமா குழக்குறேன்.
ஏன்னு பாவமா
தாத்தா, எங்க எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க.
உன் கையாலையா?
இந்தேன் தாத்தா.
இந்த நொங்கு எனக்கு வேணாம், போ, தேவையில்ல.
எல்லாம் வீடியோல பார்த்தா என்னை கழுவி கழுவி ஊத்துவாங்க.
தாத்தா, ஆ அம்மா,
உன் கையால குடிக்க வரல, வள்ளியை கொடுக்க சொல்லு. வள்ளிய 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 கொடுக்க சொல்லு. அவன் கையால வாங்கி குடிக்கிறவன் தான் நான் அவ்வளவு தூரம் வந்திருக்கேன்.
ஆ
ஆ காட்டுங்க தாத்தா. ஆ
அம்மா, கொடுக்க மாட்டேன். அம்மா
என்ன தாத்தா?
உட்காந்து
ஓ, நிக்க முடியலையா?
அதாவது தமிழுடைய பண்பாடு என்னன்னா, எதை கொடுத்தாலும் பணிவோடு.
வயசு
தாத்தா தாத்தா, தேனை குடிக்காதீங்க, நாக்கு போட்டு.
ஐயோ,
மண்டைய உடைக்க
சரி கொடுங்க.
தாத்தா.
கொண்டி சொனைக்குள்ள தள்ளுங்க.
ஏலேலோ, ஏலே, ஏலேலோ, ஐலசா, ஏலேலோ, ஏலே, ஏலேலோ. ஏய், எங்க கோல் மட்டும் தாத்தா காணா?
ஏ அம்மா, அம்மா அப்பா, அம்மா பருத்தி கொண்ட தாத்தா, ஓ தாத்தோய்,
எரும மாடுங்க நீ பாட்டுக்கு
தாத்தா விட்டா
ஓ தாத்தோய்.
ஏன் தாத்தா என்ன அதுக்குள்ளேயே நுழைச்சிருக்காரு?
தாத்தா விட்டு இருக்குது. தாத்தா விட்டு போல எவ்வளவு நீளமா இருக்குது.
சரி, என்ன கோலை விட்டுட்டாரு, அவர் எப்படி வருவாரு?
தாத்தாவுக்கு கோலே விழுக்கணும்.
ஏலே ஏலோ ஏலே ஏலே.
ஏலேலோ ஏலே ஏலேலோ.
ஐயா தாத்தாவுக்கு நிமிந்துருச்சு, தாத்தாவுக்கு நிமிந்துருச்சு.
என்ன தாத்தாவுக்கு நிமிந்துருச்சு?
என்னம்மா கொடுத்தீங்க?
என்ன கூணலா இருந்த தாத்தா திடீர்னு நிமிர்ந்து நிக்கிறாரு.
எல்லாம் வள்ளி கொடுத்த அந்த தேனுடைய மகிமை.
ஏம்மா என்னம்மா அப்படி கொடுத்தீங்க?
ஆனா அது கொடுத்த உடனே உடனே நிமிர்ந்து பாருங்க.
ஐயோ, நான் ஒண்ணும் கொடுக்கலையே தாத்தா.
என் கூனே நிமிர்ந்துருச்சுன்னா
தாத்தா நீங்க சொல்றது நியாயம்தான்.
என்ன நினைக்கிறீங்க? என்ன சொல்ல வரீங்க? முழுங்கிருங்க, உடம்புக்கு நல்லது.
தாகம் தீர்த்த தட்டி அன்னமே எந்த மோகம் தீரவில்லை என்னமே. தாகம் தீர்த்த தட்டி என்னமே எந்த மோகம் தீரவில்லை என்னமே.
தாகம் தீர்ந்தது என்னமே, என் மோகம் தீரவில்லை என்னமே.
எந்த மோகம் தீரவில்லை என்னமே. தாகம் தீர்த்த தட்டி என்னமே எந்த தாகம் தீர்ந்துருச்சு.
ஏப்பா
கிளம்புது.
குடு வயசுல குமாலமா நீ போடுற
குடு குடு வயசுல கும்மாளமா போடுறேன், குடு குடு வயசுல கும்மாளம் நீ போடுற,
போடுற ஆட்டம் ஆடுற
போடுற ஆட்டம் போடுற.
ஆட்டம். மோசக்கார வேஷம் கொண்ட மூடை கிழவா போடா. மோசக்கார வேஷம் கொண்ட மூடை கிழவா போடா, மூடை கிழவா போடா.
அப்படி நம்பிராஜ குடும்ப சோதனையை பாரு.
என்ன கேட்டா?
தாடி நாரத்தானே பள்ளி மீச நாரத்தானே. தாடி நாரத்தானே பள்ளி மீச நாரத்தானே. ஆசை நாரக்கலையே வள்ளி.
தாத்தாவுக்கு கொட்டை விழுந்துருச்சு.
தாத்தா கொட்டு வந்துருச்சா?
வித்தாரே கல்லியெல்லாம் விறகோடிக்க போகையிலே
வித்தார கள்ளி எல்லாம் விறகொடிக்க போகையில.
கத்தாலே கத்தாலே முள்ளுப்பட்டு காட்டுக்குள்ளே வந்தது.
வித்தார கள்ளி எல்லாம் விறகொடிக்க போகையில. ஹை ஹை ஹை
கத்தாலே முள்ளுப்பட்டு.
போகையில. உனக்கே கிளம்புது.
ஏய், என்ன ஆண்டது? அங்கே வந்து என்ன?
அப்பா அண்ணே அண்ணே
சரி
சரி
நான் இல்லைன்னா அண்ணே என்னைய அமைக்க முடிவாருண்ணே.
சரி,
நீங்க மட்டும் இல்லைன்னா என்னைய காப்பாத்துக்கண்ணே.
நான் கேக்குறேன், எதுக்குமே பயப்பட மாட்டீங்களா?
நாங்க எதுக்கு பயப்பட மாட்டோம்.
பயப்படவே மாட்டோம்.
எதுக்கு பயப்பட மாட்டேங்கிற?
எதுக்குமே
நான் ஆடுனா ஆடுறீங்க, நான் பாடுனா பாடுறீங்க, நான் என்ன தந்தாலும் நீங்க செய்றீங்க.
பாடுவோம். ஆமா, செய்வோம் செய்வோம் செய்வோம்.
இல்ல
அப்ப இந்த இடத்துல எதுக்குமே பயப்பட மாட்டீங்க, அப்படிதானே?
எதுக்கு பயப்பட மாட்டோம்.
ஆமா, எது வந்தாலும் பயப்பட மாட்டேன்.
எது வந்தாலும் பயப்பட மாட்டீங்க. காட்டுக்குள்ள இருக்கீல, எந்த ஜீவராசி பயப்பட மாட்டீங்களா?
எந்த ஜீவராசிக்கும் பயப்பட மாட்டான்.
ஒரு நரி வந்தா,
நரி வந்தா பயப்பட மாட்டான்.
பொருள் அடிச்சிருவோம்.
நரி வந்தா, புலி வந்தா,
புரட்டி அடிச்சு புலி வந்தா
கரைச்சு கொட்டை எடுத்துருவோம்.
எதா?
கரைச்சு கொட்டை எடுத்துருவோம்.
எந்த புலியை சொல்லுங்க?
சரி, ஒரு கரடி வந்தா
பொருள் அடிச்சு அடிச்சு விட்டுருவோம்.
கரடி வந்தா
அப்படியா? எது வந்தா நீங்க பயப்பட மாட்டீங்க.
பயப்படவே மாட்டோம்.
அதாவது சிங்கம் வந்தா
அசிங்கம் பண்ணிடுவோம்.
சிங்கம் தானே அசிங்கம்,
அசிங்கம் பண்ணிடுவோம்.
அசிங்கப்படுவீங்க.
அசிங்கம் பண்ணிட்டு போயிடும்.
சரி, முன்னால பெருசா இருக்கும், அதே மாதிரி பின்னாலே பெருசா இருக்கும்,
என்ன இருக்கு முன்னாடி? முன்னாலேயும் பெருசா இருக்கு, பின்னாலே
பெருசா இருக்கும், பெரியது பயப்பட மாட்டீங்களா?
பெரியது. ஆஹா,
எங்களுக்கு புரியுது புரியுது.
அண்ணே அண்ணே அண்ணே
கொசுவா?
சொல்லுங்கம்மா.
முன்னாலே நீட்டிக்கிட்டு இருக்கும், பின்னாலே நீட்டிக்கிட்டு இருக்கும்.
அண்ணே, என்ன சொல்ற தெரியுமா?
என்ன?
ஈ
ஐயா,
அதுதான் பெருசா இருக்குமா?
ஈயா ஈயா பெருசா இருக்கும், அது இல்லையா? வேற பயப்பட மாட்டீங்களா? சொன்னா பயப்பட மாட்டீங்க.
நாங்க எதுக்கு ஐயோ,
யானை
எத்தனை போய் கொஞ்சம்
தாத்தா போ சொல்லுங்க. ஐயோ பெருசு, ஐயோ பெருசு, ஐயோ ஐயோ பெருசு.
ஏய், போய் ஒளிஞ்சுக்க சொன்னா நீ
ஐயா
நீங்க ரெண்டு பேரும் என்ன பாக்குறீங்க? போய் ஒளிஞ்சுக்க மறைஞ்சுக்க சொன்னா
சரி, இதுக்குள்ள போறிய
ஏதாவது ஆபத்து வந்தா என்ன பண்றது வாய்க்கு?
ஐயோ அம்மா
ஆமா சரி
அபச்சாரம் அட்டை தந்திரியா இதெல்லாம் ஆகாது சாமி.
கேட்கிறேன்.
இல்ல அப்படி போகலாமா?
எம்பெருமான் முருகப்பெருமானுடைய புகழை பேசக்கூடிய அந்த வாயில
தாத்தா எங்களுக்கு வேற வழி இல்ல, ஒளி தாத்தா
இவ்வளவு பெரிய வாயா வச்சிருக்கிய
இப்படி எல்லாம் பேச
இங்க அம்மா எனக்கு ஒளியறதுக்கு வேற வழி இல்ல. அப்புறம் அதுக்குள்ள போய் ஒளியணும்.
எதுக்குள்ள
என்ன சொல்றது?
என்ன சொன்னாரு?
இப்படி போறிய வாய்க்கு ஏதாவது ஆபத்து என்ன?
அதெல்லாம் தெரிஞ்சாதான் நீ பள்ளி போட்டுருவியே.
அதெல்லாம் வராது.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
பரவாயில்ல.
இப்ப உங்களுக்கு என்ன பிரச்சனை?
அதுதான் கேட்கிறேன்.
இப்ப அங்க போக சொல்லுங்க.
இப்ப யானையை போத்தலவா? யானையை போத்தலணும்னா நான் சொல்ற நிபந்தனைக்கு நீ கட்டுப்படணும்.
நானா எங்க அண்ணன் செய்வார், எதை வேணாலும் செய்ய சொல்லுங்க.
கட்டுப்படுவீங்களா? எல்லாருமே கட்டுப்படணும் நான் சொல்றது.
அதெல்லாம் கிடையாது
சரி, அப்படின்னா என்னை கல்யாணம் பண்ணிக்க.
அண்ணே.
அட அட கிழட்டு புண்ணாக்கு.
உன் வயசு
என்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லியா?
அண்ணே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லுங்க.
நீ உன் வயசு என்ன, நீ கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போற?
கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லுங்க. நீங்க கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு அப்படி
சரி, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
நீ கல்யாணம் பண்ண போறியா?
சொல்லணும்.
ஏன்
நீ வேற பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்க, நான் வந்து
தாத்தா
ஏ நீ கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லு.
இந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்க, இதுவும் வேணாமா?
வாங்கிட்டு வாய்க்கு அவன் என்ன
உன் வாய் ரொம்ப அகலமா இருக்கு.
தாத்தா என்ன தாத்தா பிடிச்சிட்டு
தாத்தா தாத்தா
உங்க ரெண்டு பேரும் இல்லையா?
தாத்தா ரொம்ப வெக்கப்படுறாரு பாருங்க.
ஐயோ என்ன இந்த நேரத்துல வெக்க வருது?
யார்த்தே
ஏ கண்ணடிக்கிற தாத்தா. சிரிக்காதம்மா, சிரிக்காதம்மா, விடுமா பேச.
அழுதுகிட்டு இருக்க கிழமை என்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்ற.
எப்பா நீ அங்கேதான் போப்பா. படிச்சு கட்ட முடியாது.
என்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்ற.
அதுதான்
பேச்சுக்கு தானம்மா?
தாத்தா கல்யாணம் பண்ணி கொண்டுறேன் கொண்டுறேன் கொள்றேன் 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 கொள்றேன்.
கல்யாணம் பண்ணி கொல்ல போறேன். உன் மேல நம்பிக்கை இல்லை. எப்ப நீ கொல்றோம்னு சொன்னியா?
நம்பிக்கை ஐயோ கல்யாணம் பண்ணிக்கிறது
ஏங்க
என்னை கொல்றோம்னு சொல்றாங்க. மறுபடியும் யானை வர சொல்லி அப்புறம்
முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாம் வீரம் கிளம்புது.
யானை நிக்கிறது தெரியுதா இல்லையா? இங்க வார கிடக்கு வார மூலையில
தாத்தா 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 நீங்க என்ன சொன்னாலும் செய்யறேன் தாத்தா.
ஆமா, மூளையில
போ சொல்லுங்க தாத்தா.
போத்தலவா யானை கோயில் உள்ள என்ன போக மாட்டேங்குது. மணி எடுத்து வச்சே கிடக்கு.
என்ன மணி அடிச்சு கிடக்குது?
ஒரு பேச்சுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லு.
ஆமா போத்தலவா யானை போ போ.
ஏப்பா யார் என்ன அடிச்சு கிடக்குது?
ஏச்சப்பட்டேனே தாத்தா, ஏச்சப்பட்டேனே ஏச்சப்பட்டேனே தாத்தா, ஏச்சப்பட்டேனே ஏச்சப்பட்டேனே தாத்தா, ஏச்சப்பட்டேனே ஏச்சப்பட்டேனே
யானை
ஐயோ ஓயாம கூப்பிடாதயா.
ஏத்துக்கிட்டேன்னு சொன்னா
காலை நேரத்துல அம்மா இருமா, காலை நேரத்துல வந்துட்டு ஓயாம யானை யானை கிடக்குற.
அப்புறம் ஏத்துக்கிட்டேன்னு சொல்லாம
மூடியாப்பா.
தாத்தா தாத்தா அப்படிலாம் சொல்லாதீங்க தாத்தா. எனக்கு படபடன்னு வருது எனக்கு மயக்கமா வருது என்ன காப்பாடு.
அப்ப நான் சத்தியம் பண்ண, உங்க மேல எனக்கு நம்பிக்கை இல்லை. உங்க மேல எனக்கு நம்பிக்கை இல்லை.
நீ ஐயா எதுக்கு நான் உடைச்சிட்டு இருக்கிற நீ?
சத்தியம் பண்ணுங்க.
சத்தியம் பண்ணுங்க.
இன்னைக்கு மட்டுமா? நான் தினமும் அப்படி தாண்டி உழைக்கிறேன்.
போதுமா?
இங்க சத்தியம் பண்ணுங்க.
என்னடி பண்ணுவேன்
உங்க மேல நம்பிக்கை இல்லை, சத்தியம் பண்ணுங்க.
இல்லையா?
அம்மா சும்மா காத்தி சத்தியம் பண்ணுமா?
குன்று மீது இருக்கும் குமர கடவுளின் மீது ஆணையாக, என்னமா
குன்றின் மீது இருக்கும் குமர கடவுள் மீது
ஆணையாக
ஆணையாக
கிழவனாகிய உங்களை என்னமா அழுகிற
ஏய் ஏய், யானை விடாதே, கவலையில.
அப்புறம் விட்டுருவேன் அப்புறம் பாத்துக்கோ. இப்ப யானையை விட்டுருவேன் அப்புறம்
அம்மா அழுகாத, சிரிச்சு
ஏன் அழுகுறீங்க? சிரிச்சுக்கிட்டு பேச்சுக்கு தானே.
சொல்லியா. கிழவனாகிய உங்களை, கிழவனாகிய உங்களை குமரியாகிய நான், நீ வராத குமரியாகிய நான் திருமணம் செய்து கொள்கிறேன்.
கிழவனாகிய உங்களை குமரியாகிய நான், குமரியாகிய நான்
ஏய் விட்டுறாத விட்டுறாத.
யானை விட்டுருவேன் அப்புறம்.
திருமணம் செய்து கொள்.
நீங்க கையடிங்க, கையில அடிங்க, கையில அடிங்க, சத்தியம் பண்ணுங்க.
என்னது? அம்மா
எப்பொழுது நீங்க இந்த வேலை பார்ப்பீங்க?
வள்ளி கையில சத்தியம் பண்ணா மட்டும்தான் நான் ஒத்துக்க முடியும்.
உங்களோட எல்லாம் சேர்ந்து நானும் கரிசனே ஆயிட்டேன்.
இந்த கையில அடிங்க, மாத்தமா அடிச்ச மாதிரி.
அம்மா நீங்க கையில அடிங்க.
என்ன பாப்பா வர சொல்லவா?
ஐயோ வேணாப்பா.
சரி ஐயா, எனக்கு கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சு. நான் போய் புது சட்டை, பட்டு வேட்டி, பட்டு சட்டை, கோமணம்லாம் அது உள்ள அப்புறம் போட்டுக்கிறேன்.
இதெல்லாம் எடுத்து போட்டு பட்டு போமாடா. சரி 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 பட்டு
பட்டு சட்டை, பட்டு சொக்கா, கோமணம் எல்லாத்தையும் கட்டிக்கிட்டு இதெல்லாம் எடுத்துட்டு வரவா? அதை எடுத்தாமே வரவா?
ஏம்மா சிரிக்கிற?
நீங்க தயார் பண்ணுங்க, நான் வந்து தயாராகிறேன்.
எப்ப போவாரு?
அம்மா கிழவே பொண்டாட்டி,
கிழவே பொண்டாட்டி வள்ளி, கிழவே பொண்டாட்டி.
அம்மா கிழவே பொண்டாட்டி, அம்மா கிழவே பொண்டாட்டி, கிழவே பொண்டாட்டி, அம்மா கிழவே பொண்டாட்டி.